ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் டேரக்டர்ஸ் நம்மளுக்கு ஒரு சாங்கை ரொம்ப அழகாக பியூட்டிஃபுல்லாக காமிக்கிறதுக்காக பல லொக்கேஷன்ஸுக்கு போய் ஷூட் பண்ணுறாங்க. அப்படி நிறைய லொக்கேஷனில் ஷூட் பண்ண நைன்டி சிக்ஸ் படத்தில் வந்த the life of Ram அந்த சாங்கோட ஷூட்டிங் லொக்கேஷன்ஸை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த சாங்கில் வர நிறைய லொக்கேஷன்ஸை அந்தமான் நிக்கோபார் ஐஸ்லாண்ட்ஸில் தான் ஷூட் பண்ணியிருக்காங்க. சாங் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி கடலுக்குள்ளே ஸ்கூபா டைவிங் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. அது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா அந்தமான் நிக்கோபார்ல உள்ள எலிஃபன்ட் பீச் அந்த கடற்கரையில தான். பழங்காலத்துல டிரான்ஸ்போர்ட் வசதி இல்லாதனால இந்த கடற்கரைக்கு வர்றதுக்காக யானைகளை பயன்படுத்தியிருக்காங்க. அதனாலதான் இந்த கடற்கரைக்கு எலிஃபன்ட் பீச் அப்படின்னு பேர் வந்திருக்கு. அடுத்து விஜய் சேதுபதி கேமராவோட காட்டுக்குள்ள நடந்து போற மாதிரி காமிச்சிருப்பாங்க. இது எந்த இடம்னு பாத்தீங்கன்னா அந்தமான்ல உள்ள சிதியா தப்பு அப்படின்ற இடம் தான். அவரு அந்த காட்டுக்குள்ள நடந்து போற இடம் பாத்தீங்கன்னா சிதியா தப்புல இருந்து முண்டாபகத்துக்கு போறதுக்கான ட்ரெக்கிங் பிளேஸ் தான். அடுத்து விஜய் சேதுபதி கடலுக்குள்ள கல்லை வீசி விளையாண்டுகிட்டு இருப்பாரு. இது எந்த இடம்னு பாத்தீங்கன்னா அந்தமான்ல உள்ள முண்டாபாத் அப்படின்ற இடம் தான். இந்த இடம் டூரிஸ்டர்ஸுக்கு ட்ரெக்கிங் பண்ணதுக்கு ஒரு பெஸ்ட் பிளேஸ். அடுத்து விஜய் சேதுபதி கார்ல டிராவல் பண்ணி ஷிப்ல போயிட்டு ஏறுவாங்க. அது எந்த இடம்னு பாத்தீங்கன்னா அந்தமான்ல உள்ள அஃப்ராபே அப்படின்ற வில்லேஜ்ல உள்ள பீச் தான். அந்த சாங்ல நல்லா பாத்தீங்கன்னா அந்த ஷிப்லயே அஃப்ராபே அப்படின்னு எழுதியிருப்பாங்க. அடுத்து விஜய் சேதுபதி பெரிய மரங்களுக்கு நடுவுல நடந்து போவாரு. அது எந்த இடம்னு பாத்தீங்கன்னா ராதாநகர் பீச் ஓரமா உள்ள மரங்கள் தான். இந்த மரத்து பேர் வந்து அந்தமான் படாக். இந்த மரம் தான் அந்தமானோட நேஷனல் ட்ரீ. அடுத்து விஜய் சேதுபதி கொடைய மணல்ல சொறி வச்சுட்டு ஒரு பீச்ல இருக்க மாதிரி காமிச்சிருப்பாங்க. அது எந்த இடம்னு பாத்தீங்கன்னா அதுவும் அந்தமான்ல ஹலாக் தீவுல உள்ள ராதாநகர் பீச் தான். இது அந்தமான்ல உள்ள ரொம்பவுமே அழகான பீச். டூரிஸ்ட்ல நிறைய பேர் இந்த இடத்த பார்க்காம போக மாட்டாங்களாம். அடுத்து விஜய் சேதுபதி புறாக்களை போட்டோ ஷூட் பண்ணிட்டு அதை கேமரால செக் பண்ணிட்டு இருப்பாரு. அப்ப பேக் சைட்ல பாத்தீங்கன்னா ஒரு கிளாக் டவர் இருக்கும். அது எந்த இடம்னு பாத்தீங்கன்னா அந்தமான் போர்ட் பிளேயர்ல உள்ள கிளாக் டவர் தான். அடுத்து விஜய் சேதுபதி மான்கள் கூட விளையாடுற மாதிரி காமிச்சிருப்பாங்க. இது எந்த இடம்னு பாத்தீங்கன்னா நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் ஐஸ்லாண்ட். இதுக்கு இன்னொரு பேர் வந்து ரோஸ் ஐஸ்லாண்ட்னு சொல்லுவாங்க. நம்ம அந்த ஐஸ்லாண்டுக்கு போகும்போதே நிறைய மான்கள் அங்க இருக்கும். ஏன்னு பாத்தீங்கன்னா அந்த ஐஸ்லாண்ட்ல மான்கள் பூங்கா இருக்குது. அந்த மான்கள் வந்து மனுஷங்க கிட்ட எந்த ஒரு பயமும் இல்லாம ஆடு மாடு மாதிரி பழகிக்கிட்டு இருக்கும். அடுத்து விஜய் சேதுபதி அவரோட காருல பயங்கரமா ஒரு இடத்துல ரைடிங் பண்ணிட்டு இருப்பாரு. அது எந்த இடம்னு பாத்தீங்கன்னா இந்தியாவில குஜராத்ல உள்ள ரான் ஆஃப் கட்ச் அப்படின்ற இடத்துல இருக்க ஒரு பாலைவனத்துல தான். இந்த பாலைவனத்து பக்கத்திலேயே ஒயிட் டெசர்ட், அதாவது சால்ட் டெசர்ட்னு இதை சொல்லுவாங்க. அதுக்கு என்ன மீனிங்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே செவன்டி சிக்ஸ் பர்சன்ட் உப்பு உற்பத்தி பண்ற இடம் இந்த இடம் தான். அடுத்து விஜய் சேதுபதி ஒரு கேம்ப்ல இருந்து வெளியில வந்து ஒரு மணல்கள்ல நடந்து போவாரு. அது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான்ல உள்ள தார் பாலைவனம் தான். இந்த பாலைவனம் தான் இந்தியாவோட மிகப்பெரிய பாலைவனமா இருந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம four point fifty six percent இந்தியாவோட நிலப்பரப்புல இது அடங்கியிருக்குது. அடுத்து விஜய் சேதுபதி ஒரு அருவியில இருக்க மாதிரி காமிச்சிருப்பாங்க. அது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா ஹிமாச்சல் பிரதேசம் மணாலியில உள்ள ஜோகினி ஃபால்ஸ் தான். இந்த ஃபால்ஸ் டூரிஸ்ட்டுங்களுக்கு ஒரு முக்கியமான பிளேஸ். இந்த அருவி நூத்தி அறுபது அடி உயரத்துல இருந்து கொட்டுமா. அது மட்டும் இல்லாம இந்த அருவிக்கு வர்ற வழிகள்ல பாத்தீங்கன்னா அழகான பழத்தோட்டமும் பைன் மரங்களும் இருக்குமா. அது பார்க்கவே ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்குமா. அதனால டூரிஸ்ட்டுங்க கண்டிப்பா இந்த இடத்த பார்க்காம போக மாட்டாங்களாம். அடுத்து விஜய் சேதுபதி டாக்ஸில போயிட்டு போட்டோ எடுப்பாரு. அப்புறம் நின்னுக்கிட்டு ஒரு இடத்த போட்டோ எடுத்துட்டு இருப்பாரு. அப்ப பாத்தீங்கன்னா பின்னாடி ஒரு பாலம் இருக்கும். இது எந்த பாலம்னு பாத்தீங்கன்னா வெஸ்ட் பெங்கால்ல உள்ள ஹவுரா பிரிட்ஜ் தான். இது ஹூக்ளி நதிக்கு மேல கட்டப்பட்டிருக்கும். ஹவுராவையும் கொல்கத்தாவையும் இணைக்கிறதுக்காக அந்த பாலம் கட்டியிருப்பாங்க. அடுத்து வர ஷாட்ஸ் எல்லாம் அந்த இடத்துக்கு பக்கத்துலயே சின்ன சின்ன இடங்களை எடுத்திருப்பாங்க. அடுத்து விஜய் சேதுபதி கார்ல படுத்திருப்பாரு. அப்போ பின்னாடி பாத்தீங்கன்னா பனிமலை இருக்கும். அப்புறம் கார்ல டிராவல் பண்ணி போவாரு. இது எந்த இடம்னு பாத்தீங்கன்னா ரொட்டாங் பாஸ் அப்படின்ற இடத்துக்கு போற வழி தான் இது. ரொட்டாங் பாஸ் இந்திய கடல் மட்டத்துல இருந்து பதிமூணாயிரம் அடி உயரத்துல இருக்குது. மணாலியில உள்ள முக்கியமான டூரிஸ்ட் பிளேஸ்ல இதுவும் ஒன்னா இருக்குது. அடுத்து விஜய் சேதுபதி பைக்ல டிராவல் பண்ண மாதிரி காமிச்சிருப்பாங்க. அது எந்த இடம்னு பாத்தீங்கன்னா வெஸ்ட் பெங்கால்ல உள்ள விக்டோரியா மெமோரியல் ஹாலுக்கு முன்னாடி உள்ள ரோட் சைட்ல தான் அது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இங்கிலாந்து ராணி விக்டோரியாக்காக வேல்ஸ் இளவரசர் ஜார்ஜ் கட்டின ஹால் தான் இந்த விக்டோரியா மெமோரியல் ஹால். இப்போ இந்த ஹாலை மியூசியமா மாத்தி வச்சிருக்காங்க. அடுத்து விஜய் சேதுபதி பிரஷ் பண்ணிக்கிட்டு சில பில்டிங்ஸ் எல்லாம் போட்டோ எடுத்துட்டு இருப்பாரு. இது எந்த இடம்னு பாத்தீங்கன்னா ராஜஸ்தான்ல உள்ள ஜோத்பூர் தான். இங்க இருக்க பில்டிங்ஸ் எல்லாத்துக்குமே ப்ளூ கலரால பெயிண்ட் பண்ணிருப்பாங்க. இதனாலேயே இந்தியாவோட நீல நகரம் அப்படின்னு ஜோத்பூரை சொல்லுவாங்க. ஜோத்பூர்ல கரையான் அரிப்பு ரொம்பவுமே அதிகமா இருக்குமா. அதை தடுக்கிறதுக்காக தான் எல்லா வீட்லயுமே ப்ளூ கலர் பெயிண்ட் அடிப்பாங்களாம். அடுத்து விஜய் சேதுபதி ஒரு கல்லை தூக்கி ஒரு ரிவருக்குள்ள போடுவாரு. இது எந்த இடம்னா மணாலிக்கு பக்கத்துல உள்ள பீஸ் நதி தான். அடுத்து விஜய் சேதுபதி அவரோட கார்ல ஒரு டன்னலுக்குள்ள டிராவல் பண்ற மாதிரி காமிச்சிருப்பாங்க. இது எந்த இடம்னு பாத்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீர்ல இருக்க செனானி நஸ்ரி டன்னல். இந்த டன்னலை ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் தூரத்துக்கு ஜம்முக்கும் காஷ்மீருக்கும் இடையில டிராவல் பண்றதுக்காக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிருப்பாங்க. அண்ட் ஃபைனலா விஜய் சேதுபதி ஒரு பீச்ல இருக்க மாதிரி காட்டியிருப்பாங்க. இது நம்ம அந்தமான்ல பார்த்த ராதாநகர் பீச் தான். இந்த படத்தோட டைரக்டர் இந்த முழு படத்தையுமே ஒரு ஸ்கூலு, ஒரு ஸ்டார் ஹோட்டல், ஒரு பாலம், ஒரு ரோடு, இந்த நாலுலயே முடிச்சிருவாரு. ஆனா இந்த ஒரு சாங்குக்கு மட்டும் இவ்வளோ இடத்துக்கு போயிட்டு இவ்வளோ அழகா பியூட்டிஃபுல்லான சாங்கை கிரியேட் பண்ணியிருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் சொன்ன பிளேசஸ்ல எந்த பிளேஸ் உங்களை ரொம்ப அட்ராக்ட் பண்ணுச்சு அப்படின்றத கமெண்ட்.